சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 66ஆம் சங்கீதம் 5வது வசனம். தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியைகளில் பயங்கரமானவர். ஆமென். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு நாமம் இருக்கிறது. 76ஆம் சங்கீதத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் நீரே பயங்கரமானவர். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு நாமம் இருக்குது. அது என்ன நாமம்? அவர் பயங்கரமானவர். ஆமென். அவர் பயங்கரமான காரியங்களை நமக்காக செய்வார், அவருடைய ஜனங்களுக்காக செய்வார், அவருடைய பிள்ளைகளுக்காக செய்வார். யார் மத்தியில செய்வார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் மனு புத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியைகளில் பயங்கரமானவர். ஆமென். அவர் நமக்கு என்ன செய்ய மாட்டார்? நமக்கு பயங்கரமானவராக அவர் இருக்க மாட்டார். ஆனால் நம்ம மூலமாக, நம்முடைய நிமித்தமாக, நம்முடைய சார்பில் இருந்து கொண்டு, அவருடைய ஜனத்தின் சார்பில், அவருடைய பிள்ளைகளின் சார்பில் நின்று கொண்டு நமக்காக அவர் பயங்கரமான காரியங்களை நடப்பிப்பார். பயங்கரமானவராக இருந்து மனுபுத்திரருக்கு மத்தியில, நம்மை சுற்றி இருக்கிற மனுபுத்திரருக்கு மத்தியில அவர் பயங்கரமான காரியங்களை உங்களுக்காகவும் எனக்காகவும் நடப்பிக்க போகிறார். உங்க சார்பில் இருந்தும் என் சார்பில் இருந்தும் அதை செய்ய போகிறார். ஆமென். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை செய்தார். தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்காக என்ன செய்தார் தெரியுமா ஆண்டவர்? 10 வாதைகளை எகிப்தில் அனுப்பினார். அனுப்பி இஸ்ரவேலருக்கும் எகிப்தியருக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணி காட்டினார். எகிப்தியர்கள் ஒரு பயங்கரமான தேவனாக இஸ்ரவேலரின் தேவனை கண்டார்கள். அதே போல இன்றைக்கு உங்களுடைய தேவனை, என்னுடைய தேவனை நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நம்மோடு அவர் சார்பில் இருந்து செயல்படும் போது ஒரு பயங்கரமானவராக அவரை பார்க்கத்தக்கதாக நமக்காக, நம் நிமித்தமாக, நம் மூலமாக கர்த்தர் பயங்கரமான காரியங்களை நடப்பித்து அவருடைய நாமத்தை நம்முடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். அவர்களுக்கோ தேவன் எவ்வளவு பயங்கரமானவர் என்கிற ஒரு நாமத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். அன்றைக்கு எகிப்தியருக்கு அதை வெளிப்படுத்தி காண்பித்தார். எகிப்தியர்கள் அதை கண்டார்கள். தன்னுடைய ஜனத்துக்காக பயங்கரமான காரியங்களை எகிப்திலே செய்தார். தன்னுடைய ஜனத்துக்காக பயங்கரமான அற்புதங்களை செய்தார். அதே போல கர்த்தர் உங்கள் மூலமாகவும் உங்களை கொண்டும் பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறார். உங்கள் நிமித்தமாக பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறார். உங்களோடு அவர் இருக்கிறதை, உங்கள் பட்சத்தில் அவர் இருக்கிறதை காண்பிப்பதற்காகவே கர்த்தர் உங்களுக்காக பயங்கரமான காரியங்களை செய்ய போகிறார். பயங்கரமான தேவன் உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். அவர் நமக்காக பயங்கரமான காரியங்களை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாள்ல நீரே பயங்கரமானவர் என்கிற நாமத்தோடு கூட கர்த்தர் உம்மை வெளிப்பட பண்ணியிருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனத்துக்காக நீர் பயங்கரமானவராக எழுந்தருளி மனு புத்திரத்துல கிரியைகளை நடப்பிக்க போகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அன்றைக்கு எகிப்துல இஸ்ரவேல் ஜனத்துக்காக பயங்கரமான தேவனாக எழுந்தருளின தேவன் தாமே எங்களுக்காக எங்கள் எல்லைகள்ல எங்கள் நிமித்தம் எங்கள் மூலமாக நீர் பயங்கரமான காரியங்களை செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். பயங்கரமான காரியங்களை நடப்பித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த போகிற உம்முடைய தயவுகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி நன்றிகள். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.